ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆடி வந்து வாய்ப்பே வந்து கொடுக்கல. தொடர்கதை தான் வந்து இந்த ஒரு பிளேயருக்கு வந்து நடந்துட்டுருக்கு. rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து தப்பை தான் வந்து பண்ணுறாரு அப்படின்னு வந்து சொல்லணும். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து ரொம்ப ஃபார்ம் அவுட்டில் இருக்க பிளேயர்ஸ் வந்து முக்கியமான பிளேயர்ஸ் virat kohli, rohit sharma, Shubman Gill, இவங்க மூணு பேருமே வந்து பயங்கர ஃபார்ம் அவுட்டில் வந்துருக்காங்க. இவங்க மூணு பேருமே ஓடிஐ கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்திய அணிக்கு வந்து தூண் மாதிரி இருக்கக்கூடிய பிளேயர்ஸ். ஏன்னா வந்து நம்ம ஓடிஐ கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நிலைச்சு நின்று ஆடணும். ரன்கள் வந்து சேர்க்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு வந்து விக்கெட் விடாமலும் வந்து இருக்கணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அப்போ ஓப்பனிங் வந்து சுப்மன் கில்லும் ரோஹித் சர்மாவும் வருவாங்க. மூணாவது இடத்துல virat kohli வந்து வருவார். இவங்க மூணு பேர் தான். இவங்க மூணு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து செஞ்சுரி வந்து போட்டுருவாங்க. அந்த மாதிரி நடக்கிறப்ப தான் இந்தியா வந்து பல வெற்றிகளை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்திய அணிக்கு இருக்கிற ரெண்டு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒன்று இவங்க மூணு பேருமே ஃபார்ம் அவுட்டு. இதில் virat kohli ஓரளவுக்கு ஆஸ்திரேலியா டெஸ்ட்டில் ஒரு போட்டியில் வந்து அவர் வந்து செஞ்சுரி அடித்தது என்னமோ உண்மைதான். ஆனால் வந்து ஒரே மாதிரி முறையில் தொடர்ந்து virat kohli வந்து அவுட் ஆகிட்டு இருக்காரு. அப்போ வந்து கோலியோட டெக்னிக்கு, கோலியோட வீக்னஸை எதிரணி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அப்போ வந்து டெஸ்ட்டில் வந்து ஆஸ்திரேலியா என்ன ஒரு டெக்னிக்கை வந்து ஃபாலோ பண்ணி கோலி அவுட் ஆக்குனாங்களோ அதே டெக்னிக்கை ஓடிஐலேயும் நிச்சயமாக அவங்க வந்து பண்ணுவாங்க. ஏன்னா இப்போதைக்கு வந்து சாம்பியன் ட்ராஃபியை பொறுத்த வரைக்கும் வந்து எட்டு அணிகள் வந்து இருக்காங்க. அதில் ஏ பி அப்படின்னு ரெண்டு பிரிவாக இருக்காங்க. இதில் வந்து ஏ பிரிவில் இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து, பங்களாதேஷ் வந்து இருக்காங்க. பி பிரிவில் Australia, England, South Africa, Afghanistan வந்து இருக்காங்க. ஆப்கானிஸ்தான் ரீசெண்ட் டைமாகவே நல்ல ஒரு கிரிக்கெட்டை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால வந்து வெஸ்ட் இண்டீஸ் போன்ற அணிக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காம போயிருச்சு. இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் நம்ம பிரிவில் பாகிஸ்தான், நியூசிலாந்து, பங்களாதேஷ் இந்த மூணு டீம் கூட வந்து மோத போகிறாங்க. மூணுல ரெண்டு கேமில் நம்ம ஜெயிச்சோம் அப்படின்னாலே நம்ம ஈஸியாக வந்து முதல் ரெண்டு இடத்த வந்து பிடிச்சிடலாம். ஏன்னா ரெண்டு பிரிவுலையுமே முதல் ரெண்டு இடத்த பிடிக்கக்கூடிய அணிகள் வந்து செமியில் வந்து மோதுவாங்க. அப்போ வந்து நம்ம பங்களாதேஷை கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம். பாகிஸ்தான், நியூசிலாந்து அப்படின்னு வரும்பொழுது ரெண்டு டீமில் ஏதோ ஒரு டீம் கூட நம்ம வந்து ஜெயிச்சோம் அப்படின்னாலே ஈஸியாக பார்த்தீங்கன்னா நம்மளால் முதல் ரெண்டு இடத்துக்குள்ளே வந்துட முடியும். பட் இது வந்து லீக் சுற்றுல தான். பட் இதை தாண்டி நம்ம வந்து செமிஃபைனல் அப்படின்னு வரும்பொழுது நம்ம பி பிரிவில் முதல் ரெண்டு இடத்த பிடிக்கக்கூடிய அணி கூட மோதுற மாதிரி வந்திருக்கும். நம்ம பி பிரிவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆஸ்திரேலியா கூடவோ இங்கிலாந்து கூடவோ சவுத் ஆப்பிரிக்கா கூடவோ நம்ம வந்து மோதுற மாதிரி இருக்கும். அப்போ ஆஸ்திரேலியா ஒருவேளை இந்தியா வந்து செமி செமிஃபைனலில் வந்து எதிர்கொள்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக விராட் கோலியோட வீக்னஸ் அவங்க வந்து தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்போ அது நமக்கு பிரச்சனையாக மாறும். ரோஹித் மரணம் ஃபார்ம் அவுட்டில் வந்திருக்காரு. கில்லுமே வந்து அவருடைய கன்சிஸ்டன்சி தான் அவருடைய பெரிய பலமே. இப்போ அது ரீசெண்ட் டைமாக வந்து மிஸ் ஆகிட்டு இருக்கு. அப்போ இவங்க மூணு பேரும் வந்து ஃபார்ம் அவுட்டில் இருக்கிறது இந்தியாவுக்கு ஒரு சிக்கல். இன்னொரு புறம் வந்து இந்தியா ரீசெண்ட் டைமாக ஓடிஐ கிரிக்கெட்டே ஆடலை, பல மாதம் ஆயிடுச்சு. கடைசியாக ஸ்ரீலங்கா கூட தான் ஆடினாங்க, அதுலேயும் படுதோல்வியை சந்திச்சாங்க. இப்போ அடுத்து இங்கிலாந்து கூட ஆட போகிறாங்க. அந்த மூணு போட்டி தான் வந்து நீண்ட கேப்புக்கு பிறகு இந்தியா ஆடக்கூடிய போட்டி. இந்தியா பெருசாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் டைமும் வந்து இல்லை. அப்போ இதுவும் வந்து இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு சிக்கலாக வந்திருக்கு. அந்த மாதிரி சூழல் வந்து இப்போ வந்து sanju samson வந்து தூக்க போகிறாங்களாம். sanju samson ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நல்ல கிரிக்கெட் வந்து ஆடிட்டு இருக்காரு. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் ஓப்பனிங் களமிறங்கி அதிரடியாக வந்து ஆடிட்டு இருக்காரு. சஞ்சுவோட பெரிய ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா ராகுல் மாதிரி தான் இவரும் ஓப்பனிங் ஆடுவார். மூணாவது இடம் நாலாவது இடம் அந்த மாதிரி இடங்களில் வந்து களமிறக்கி விட்டாலும் நல்லாவே வந்து ஆடுவார். ஆனால் வந்து இப்போ ஓடிஐ ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் ரிஷப் பண்ட்டுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. அவர் வந்து மிடில் ஆர்டரில் வந்து ஆடுவார், நல்லாவும் வந்து கீப்பிங் பண்ணுவார். அப்படிங்கிறதுனால அவர் தான் முதன்மை விக்கெட் கீப்பராக இருப்பார்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து ராகுல் வந்து அடிஷனலுக்கு வந்து இருப்பார்னு சொல்கிறாங்க. ஏன்னா ராகுலை எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு புறம் ஒருவேளை பண்ட் காயம் அடைஞ்சானா ராகுலை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ராகுலை வச்சிருந்தாலுமே எல்லா போட்டியிலுமே அவருக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. ஒருவேளை ஒரு பெஞ்சிலேயே வந்து உட்கார வைக்கலாம். இப்போ வந்து அந்த பெஞ்சில் உட்கார வைக்கிற இடத்துக்கு கூட இப்போ வந்து sanju samson வந்து தேர்வாகலை. ஏன்னா சாம்சனை வந்து வெளில அனுப்பக்கூடிய ஒரு பிளானில் தான் ரோஹித் வந்து இருக்காங்க. ரோஹித் தலைமையில் வந்து அடிக்கடி வந்து பாதிக்கப்படுற பிளேயரு, நல்லா அடியும் பர்ஃபார்ம் பண்ணியுமே வெளில போகிற பிளேயராக sanju samson வந்து இருப்பார். இப்போ இந்த முறையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்காம rohit sharma வந்து மறுத்திருக்காரு. நன்றி.